neduvasal இல் அமைக்கப்பட்டிருக்கும் ஹைட்ரோ கார்பன் ப்ராஜெக்ட் தமிழக விவசாயத்தின் நிலை தொடர்பாக நடந்து வரும் போராட்டங்களை ஆதரித்து கடந்த பதினைந்தாம் தேதி ரயிலின் உள்ளே போராட்டம் செய்த வளர்மதி மற்றும் சுவாதியை திருச்சி போலீசார் கைது செய்து நிர்வாணப்படுத்தி கொடுமைப்படுத்தியிருக்கிறார்கள். இது குறித்து அந்த மாணவிகளின் வழக்கறிஞரான எஸ் ராஜா மற்றும் தமிழ் ராஜேந்திரனிடம் பேசினோம். neduvasal மற்றும் தமிழக விவசாயிகளின் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் கோவையில் உள்ள பொதுநல மாணவ எழுச்சி இயக்கத்தை சேர்ந்த ஏழு மாணவ மாணவியர்கள் கடந்த பதினைந்தாம் தேதி ரயிலில் நெடுவாசலுக்கு புறப்பட்டார்கள். ரயிலின் உள்ளே தங்களின் போராட்டம் தொடர்பாக முழக்கமிட்டும் பறையிசை அடித்துக் கொண்டும் வந்திருக்கிறார்கள். இதனை கேள்விப்பட்ட கரூர் போலீசார் அவர்களை கரூர் ரயில் நிலையத்தில் கைது செய்ய முடிவு செய்தனர். இந்நிலையில் போலீசாரின் கைது விஷயங்கள் ஊடகங்களுக்கு தெரிய வர கரூர் ரயில் நிலையத்தில் அவர்கள் ஊடக நண்பர்கள் குவிந்திருக்கிறார்கள். இதை தெரிந்து கொண்ட போலீசார் கரூருக்கு முந்தைய ஸ்டேஷனான குளித்தலையில் வைத்து மாணவ மாணவிகளை கைது செய்தனர். போராட்ட கூட்டத்தில் இருந்த வளர்மதியும் சுவாதியையும் திருச்சி சிறையில் அடைத்திருக்கிறார்கள். அந்த குழுவில் இருந்த மற்ற மாணவர்களை அரியலூர் சிறையில் அடைத்திருக்கிறார்கள். அந்த வகையில்தான் ரயிலில் வந்த மாணவர்களை கைது செய்த போலீசார் தப்படிக்கும் குச்சியை தவிர வேறு ஒன்றையும் கையில் வைத்திருக்காத அவர்கள் மீது ஆயுதம் வைத்திருந்ததாக வழக்கு போட்டதுடன் இவர்கள் நக்சலைட்டுகளுடன் தொடர்பு வைத்துள்ளதாக சித்தரிக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் மாணவர்கள், வெவ்வேறு கல்லூரிகளில் படிக்கிறார்கள். நான் வளர்மதியையும் சுவாதியையும் பார்க்க திருச்சி மகளிர் சிறைக்கு சென்றேன். எங்களை ஜெயில போட்ட அன்னிக்கே உடையெல்லாம் களைஞ்சு நிர்வாணப்படுத்தி கொடுமைப்படுத்தினாங்க சார். நாங்க அதை தடுத்து எதிர்ப்பு தெரிவிக்கவும் ஆபாசமான வார்த்தைகளால எங்களை திட்டினாங்க. இப்ப நீங்க ரெண்டு பேரும் ட்ரெஸ்ஸ கழட்டுறீங்களா இல்ல வேறு விதமான சித்திரவதைகளை அனுபவிக்க போறீங்களான்னு கேட்டு கொடுமைப்படுத்தினாங்க. பீரியட்ஸ் நேரத்துல அவசியமான நாப்கினை கூட தரல சார். நாங்க கேட்டப்ப கண்டுக்காம போயிட்டாங்க என்று அந்த பெண்கள் என்னிடம் தெரிவித்த போது அதிர்ந்து போனேன். கைது செய்யப்பட்ட வளர்மதியும் சுவாதியும் நன்கு படிக்கக்கூடிய மாணவிகள். வளர்மதி இதழியலும் சுவாதி கண் மருத்துவமும் படிக்கிறார்கள். இவர்கள் இருவரையும் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி போலீஸ் கைது செய்தது. ஏப்ரல் பதினேழாம் தேதி இருவருக்கும் செமஸ்டர் தேர்வு என்று சொல்லி அதற்கான ஆல் டிக்கெட்டை காட்டியும் போலீசார் தேர்வு எழுத அனுமதி மறுத்திருக்கிறார்கள். இவர்கள் சம்பந்தமான வழக்கை கரூர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்ய இருக்கிறோம். நிச்சயம் அவர்களை வெளியே கொண்டு வருவேன் என்று முடித்துக் கொண்டார் வழக்கறிஞர் ராஜா. கடைசியாக சிறையில் இருக்கும் மாணவி வளர்மதியின் நண்பர்கள் நம்மிடம் மக்களுக்கான போராட்டங்களுக்காக போராடுற நாங்க neduvasal நடக்கும் போராட்டத்துக்கு கோவை காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட், கடைவீதி உள்ளிட்ட பகுதிகளில் உண்டியல் ஏந்தி நிதி சேகரித்து அந்த பணத்தை வச்சுதான் கடந்த பதினஞ்சாம் தேதி நெடுவாசலுக்கு கிளம்பி போனோம். ஈரோட்ல ரயில் ஏறின போலீசார் அவங்களுக்கு தொந்தரவு கொடுத்ததோட மட்டும் இல்லாம கரூர்ல கைது செய்ய நினைச்சாங்க. அங்க ஊடகங்கள் அதிகம் இருந்ததுனால குளித்தலையிலேயே கைது செஞ்சாங்க. வெறும் பரக்குச்சி மட்டும் வச்சிருந்த என்ன போலீசார் மாவோயிஸ்ட்னு சொல்றாங்க. அதை அவங்க நிரூபிச்சா நான் அந்த நிமிஷமே மாவோயிஸ்டா மாறிடுவேன். இந்த சித்திரவதைகளுக்கு பயப்பட மாட்டோம். சிறையில இருந்து மீண்டாலும் நெடுவாசலுக்கு சென்று போராட்டத்தை தொடருவோம். ஒருபோதும் பின்வாங்க மாட்டோம் என்று வளர்மதி கூறியதாக கூறினார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.